இந்த நவம்பர் மாசத்துல தான் ஆண்கள் தினமும் கொண்டாடினோம், பெண்களுக்கு எதிரான வன்முறை ஒழிப்பு தினமும் கொண்டாடினோம். இப்போ அரசியலுக்கு வந்திருக்க தவெக தலைவர் விஜய் உட்பட உமன் சேஃப்டியை பத்தி போஸ்ட் கூட போட்டிருந்தாரு. ஆனா இதே நவம்பர் மந்த்ல தான் தமிழ்நாட்டையே உலுக்குன மிகப்பெரிய சம்பவம் ஒண்ணு நடந்தது. கையில கத்தியை எடுத்துக்கிட்டு பள்ளி வளாகத்துக்குள்ள எந்த பயமும் இல்லாம தன்னோட முன்னாள் காதலி ரமணி டீச்சர் கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே மறைச்சு வச்சிருந்த கத்தியை எடுத்து ஒரு நிமிஷம் கூட தன்னோட எதிர்காலத்தை பத்தியோ, தான் அன்பா காதலிச்ச காதலியோட உயிரை பத்தியோ, இப்போ நடக்க போற கொலைய கண்ணார பாக்குற பள்ளி குழந்தைகளோட மனநிலை, உடல்நிலை இது எல்லாத்தையும் பத்தியும் எந்த கவலையும் இல்லாம பயங்கரமான படுகொலைய ரமணி மேல நிகழ்த்திட்டு தப்பிச்சு போயிருந்தாரு தஞ்சாவூர் சின்னமனை பகுதியை சேர்ந்த மதனுங்கிற இளைஞன். கொலை செஞ்சு தப்பிச்சு போன கொலையாளி மதனை புடிச்சு ஏன் இப்படி பண்ணீங்கன்னு போலீஸ் விசாரணையில கேட்டா, எனக்கு கிடைக்காதவ வேற யாருக்கும் கிடைக்க கூடாதுன்னு தான் கொலையே பண்ணன்னு வாக்குமூலம் கொடுத்திருக்காரு. இப்படி மதன் பேசுறதுக்கு யாரு காரணம்? ஒரு பொண்ணு காதலை பிரேக்கப் பண்ணிட்டாலோ, இல்ல காதலுக்கு ஓகே சொல்லலைனாலோ, இல்ல விட்டு பிரிஞ்சாலோ, இல்ல பெண்ணோட பேரண்ட்ஸ் அந்த காதலுக்கு நோ சொன்னாலோ, இப்படி எந்த பிரச்சனையா இருந்தாலுமே உடனடியா பாதிக்கப்படுறது, கொல்லப்படுறது அந்த இடத்துல ஒரு பெண் தான். இந்த படுகொலை பள்ளி வளாகத்துக்குள்ள நடந்தனால ஏதோ பிரேக்கிங் நியூஸ்ல வந்தது. ஒருவேளை இந்த கொலை வெளிப்புறத்துல நடந்திருந்தா பேசுபொருள் கூட ஆகியிருக்காது. நமக்கு தெரிஞ்சது இந்த மாசத்துல ரமணி டீச்சர் கொலை மட்டும்தான். நமக்கு தெரியாத எத்தனையோ ரமணி டீச்சர் போன்ற பெண்கள் ஒவ்வொரு பத்து நிமிடத்துக்கு ஒரு முறை கொல்லப்படுறாங்கன்னு ஐநா தெரிவிச்சிருக்கு. எட்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி எடுக்கப்பட்ட டேட்டாவை இப்ப இருக்கக்கூடிய டேட்டாவோட ஒப்பிட்டு பார்த்தோம்னா பெண் பிறப்புறுப்பு சிதைவு பதினஞ்சு சதவீதம் அதிகமாயிருக்கு பல்வேறு காரணங்களால. தேசிய குற்ற ஆவண காப்பகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அறிக்கை ஒன்ன வெளியிட்டது. அதுல ரெண்டாயிரத்தி இருபத்தி இரண்டுல மட்டுமே கடந்த ஆண்டுகளோட ஒப்பிடும் போல நாலு சதவீதம் பெண்கள் மீதான வன்முறை அதிகரிச்சிருக்குன்னு கூறப்பட்டிருக்கு. சுமார் நாலு லட்சத்தி நாற்பத்தி ஐந்தாயிரத்தி இருநூற்றி ஐம்பத்தி ஆறு வன்முறை சம்பவங்கள் பெண்களுக்கு எதிராக நடந்திருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மட்டும் நாலு லட்சத்தி இருபத்தி எட்டாயிரத்தி இருநூற்றி எழுபத்தி எட்டு பெண்கள் மீதான வன்முறை சம்பவங்கள் நடந்திருக்கு. இதுல சோகம் என்னன்னா, வன்முறை சம்பவங்கள்ல ஈடுபட்டவங்கள்ல கைது செய்யப்பட்டவர்களோட எண்ணிக்கை எவ்வளவு தெரியுமா? வெறும் பன்னெண்டாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் தான். இப்படி உலக அளவுல நேரில் மட்டும் இல்லாம இப்ப வந்திருக்க சோசியல் மீடியா மூலமாவும் பல்வேறு டெக்னாலஜி மூலமாவும் மட்டும் பதினாறு முதல் ஐம்பத்தெட்டு சதவீதம் பெண்கள் பாலின அடிப்படையிலான வன்முறைய அனுபவிச்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய வன்முறைய செய்தியா வெளியிடக்கூடிய பெண் பத்திரிகையாளர்கள் இருக்காங்கல்ல, அவங்கள உலக அளவுல பதினோரு சதவீதம் பேரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டுல மட்டுமே கொல்லப்பட்டிருக்காங்கன்னு ஐநா டேட்டாவை வெளியிட்டிருக்கு. இந்த மாதிரியான எல்லா வன்முறை சம்பவங்களையும் தடுக்கிறதுக்கு பெண் குழந்தைகளுக்காக போக்சோ சட்டம் இருக்கு, வரதட்சணை தடுப்பு சட்டம் இருக்கு, பெண்கள் பாலியல் தொழில ஈடுபடுவதை தடுக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு தடுப்பு சட்டம் இருக்கு, பெண்களை வீடியோல அட்வர்டைஸ்மெண்ட்ல சினிமால அநாகரிகமா காட்சிப்படுத்துறத தடுக்கிறதுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறு சட்டம் இருக்கு. இப்படி எல்லாமே இருக்கு. இருந்தும் ஏன் இந்த மாதிரி நடக்குது? இதுக்கு என்னதான் தீர்வு? உடனடியா எல்லாரும் சட்டங்களை கடுமையாக்கணும், கடுமையான தண்டனைகள் இருக்கணும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பாதுகாப்பை அதிகப்படுத்தணும்னு சொல்லுவாங்க. இது மட்டும் பண்ணிட்டா போதுமா? இது மட்டும் பண்ணிட்டா மதன் மாதிரியான குற்றவாளிகளும் ரமணி மாதிரியான அப்பாவிகளோட பிரச்சனையும் தீந்துருமா? அப்ப இதுக்கு என்னதான் தீர்வு? முதல்ல பெண்களை இவ எனக்கு மட்டும்தான் சொந்தம், இவ எனக்கு மட்டும் உரியவ அப்படின்னு நினைக்கக்கூடிய உடைமை மனப்பான்மைய மாத்திக்கணும். அவங்கள ஆபாச பொருளாவும் வெறும் அழகு ப்ராடக்டாவும் பார்க்கக்கூடிய மனநிலைய சேஞ்ச் பண்ணணும். அதுக்கு குடும்பம், பள்ளி, அலுவலகம், பொது இடங்கள், பொது துறைகள்னு எல்லா இடங்களையும் பாலின சமத்துவத்தை பத்தி எடுத்து சொல்லி புரிய வைக்கணும் எல்லார் மத்தியிலையுமே. செக்ஸ் எஜுகேஷன் பத்தியோ செக்ஸ பத்தியோ சகஜமா பொதுவெளிகள்ல பேச தொடங்கணும். காதலை எப்படி அணுகிறது, கல்யாணத்தை எப்படி அணுகிறது, அது கைவிட்டு போனா அதை எப்படி ஏத்துக்க கத்துக்கிறது அப்படிங்கறத ஒவ்வொரு ஜெனரேஷனுக்கும் எல்லாரும் சரியா சொல்லித்தரணும். சினிமா, விளம்பரம், டிஜிட்டல் மீடியாக்கள்ல பெண்களை எப்படி சித்தரிக்கணும்னு புரிய வைக்கணும். இப்படி எல்லா விதத்திலையும் சமுதாயத்தை சரியா பண்படுத்தினா மட்டும்தான் எல்லாமே சரியாகும். இதற்கு அரசாங்கமும் முன்வரணும்.